கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவிருந்து, அந்த திருவிருந்தை கர்த்தருடைய பந்தி என்று அழைக்கின்றோம். கர்த்தருடைய பந்தியா? அங்கே அவ்வளவு உணவுப் பொருட்கள் பரிமாறப்படுகிறதா? இல்லை. அங்கே ஒரு அடையாளம் தான் கொடுக்கப்படுகிறது. தேவகுமாரனின் இரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையும் நினைவு கூறும் அடையாளம் தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த அடையாளத்திற்கு பின்னால் நினைவு கூறுதல் என்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அதில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரும் தேவகுமாரனின் மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நினைவு கூறுகிறோம். அதற்கு பந்தி என்று அழைப்பானேன்? ஆம், இது ஒரு பந்தி தான். ஏனென்றால் சந்தோஷம் உள்ளவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒருமித்து அனுசரிக்கும் ஒரு அனுபவம். பரலோகத்திலே பந்தி செய்யப்படுகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். பரலோகத்திலே தனித்தனியாக எல்லாரும் வீட்டிலிருந்து ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள் என்றல்ல, ஒன்றாக இருந்து பந்தியிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் உவமைகளின் மூலமாகவும் வசனத்தின் மூலமாகவும் சொல்லுகின்றார். மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது, இது முதல் இந்த திராட்சைப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களோட கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். நான் நவமான திராட்சை ரசத்தை உங்களோடு கூட நான் பிதாவின் ராஜ்யத்திலே பானம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அப்படியானால் அது ஒரு உவமை அல்ல, அது நிஜமாகவே நடக்கப் போகிற ஒன்று. அப்ப கர்த்தருடைய ராஜ்யம் ஒரு பந்தி இருக்கும் ஒரு அனுபவம். யாரோடு? பரிசுத்தவான்களோடும் தேவகுமாரனோடும் பந்தி இருக்கும் ஒரு அனுபவம். மத்தேயு எட்டு ஒண்ணு, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். ஆம், அங்கே ஒரு விருந்து நடக்கிறது. அந்த விருந்திலே இவர்கள் பங்கு பெறுவார்கள், பரிசுத்தவான்கள் பங்கு பெறுவார்கள் என்று சொல்லுகின்றார். லூக்கா பதினாலு பதினஞ்சு, அவரோட கூட பந்தியிருந்தவர்களில் ஒருவன் இவைகளை கேட்டபோது அவரை நோக்கி, தேவனுடைய ராஜ்யத்தில் போஜனம் பண்ணுகிறவன் பாக்கியவான் என்றான். விருந்து நடக்கிறது. அது ஒரு அன்பின் விருந்து. ஒன்றாக இருக்கும் தகுதி பெற்றவர்கள் எல்லாம் ஒருமித்து அனுபவிக்கிற ஒரு விருந்து. ஆம், அந்த விருந்துக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், தேவகுமாரனுடைய சரீரத்திலும் இரத்தத்திலும் பங்கு பெற்றவர்களாய் அவரை நினைவு கூர்ந்து திருவிருந்து ஆசரிக்கிற நாம பரலோகத்திலே தேவனோடு பந்தி இருப்போம். அதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். பல காரணங்களை சொல்லி பின்வாங்கி போனவர்கள் அதிலே பங்கெடுக்க முடியாது. அதைத்தான் ஆண்டவர் உவமையாக சொல்லுகின்றார். ராஜாவின் விருந்துக்கு அநேகர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். வந்தவர்கள் அதிலே பங்கு பெற்றார்கள், மற்றவர்கள் பங்கு பெறவில்லை. வேறு வேறு காரணங்களை சொல்லி அவர்கள் போய்விட்டார்கள். அழைக்கப்பட்டவர்களாகிய நாம உண்மை உள்ளவர்களாய் அவருடைய அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கின்றோமா? நம்மை நாமே பரிசோதித்து பார்த்து கர்த்தர் தரும் அந்த பரம விருந்தை நாம் வாஞ்சிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.